அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு செவ்வகத்தினுடைய நீளம் சுற்றளவு விகிதம் 3:20 எனில் அச்செவ்வகத்தினுடைய நீள அகல விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். செவ்வகத்தினுடைய சுற்றளவு ஃபார்முலா நமக்கு தெரியும், 2L + B. இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கி நீளமும் சுற்றளவும் விகிதம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீளம் L by செவ்வகத்தினுடைய சுற்றளவு 2L + B, இதனுடைய விகிதம் அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, 3:20ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்ம இதை என்ன செய்யலாம், இந்த மாதிரி எழுதலாம். நீளமும் சுற்றளவும் 3:20 அப்படிங்கிறத இப்படி எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நம்ம இதை வந்து விரித்து எழுதுவோம். அப்போ எல் பை இது வந்து 2L plus இந்த ரெண்டை கொண்டு இங்கே பெருக்கும்போது 2B equal to 3/20ன்னு எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை இப்படி கிராஸ் பெருக்கல் பெருக்கலாம். அப்போ பெருக்கும்போது 20ஐயும் எல்லையும் பெருக்கும்போது 20 எல் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஈக்குவல் டு இந்த 2L plus 2Bயை இந்த 3 கொண்டு பெருக்கணும். அப்போ 3 கொண்டு 2L பெருக்கும்போது 6L, 3 கொண்டு ப்ளஸ் இருக்குது ப்ளஸ் போட்டுக்கிடுங்க, 3 கொண்டு 2Bயை பெருக்கும்போது 6B. இப்போ இந்த 6L இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. அப்போ இங்கே கொண்டு வரும்போது என்ன கிடைக்கும், 20L கழித்தல் 6L equal to 6B. இப்போ இதிலிருந்து இதை கழிச்சு போடும்போது 14L equal to 6B அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதை இவங்க அதை தான் கேட்டிருக்கிறாங்க, நீள அகல விகிதம்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இதை எல் பை பி அப்படின்னு எழுதலாம். 14L equal to 6B அப்படிங்கிறத எல் பை பி அப்படின்னு இதை இப்படி எழுதலாம். இந்த 14 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே போகும்போது என்னதாகும், வகுத்தலாக மாறிடும். இந்த பி இங்கே இருக்குது பெருக்கல், இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடுது. அப்போ இங்கே 6 மாத்திரம் இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம என்ன செய்யலாம், கட் பண்ணி போடலாம். 3 2 6, 7 2 14. அப்போ L by B equal to 3/7ன்னு இருக்குது. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம், L is to B equal to 3:7 என்கிற விகிதத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி.